வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். கூடவே கத்தாரில் இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். சென்னையில் ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரம், பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஐந்து. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். இன்று ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபது ரூபாய். ஒரு கிராம் பிளாட்டினம் விலை நான்காயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகை கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். கத்தாரில் இன்றைய தங்க விலை நிலவரம்: ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் விலை ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய். இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ரூபாய் எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.